ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. இதுவரை நாங்கள் 7 துவாக்கள் பார்த்திருக்கிறோம். எட்டாவது துவா நாங்கள் இன்று பார்க்கவிருக்கிறோம். முதலாவது நாங்கள் பார்த்த துவா, அதனுடைய தலைப்பை சொல்லுங்கள். முதலாவது நாங்கள் பார்த்த துவா தலைப்பை அல்லது துவாவை. வலி உள்ள இடத்திலே கையை வைத்து ஓத வேண்டிய துவா. இரண்டாவது நாங்கள் பார்த்த துவா உச்சகட்ட துன்பத்தின் போது ஓத வேண்டிய துவா பார்த்தோம். மூன்றாவதாக நோயாளியை சந்திக்கின்ற பொழுது ஓத வேண்டிய துவா. நான்காவதாக நாங்கள் பார்த்த துவா துன்பத்தின் போது ஓதுகின்ற துவா. ஐந்தாவது உயிர் பிரிந்தவுடன் ஒருவருடைய அவருடைய கண்களை மூடிவிடுவதும் அவருக்காக பிரார்த்திப்பதும். ஆறாவது ஜனாசா தொழுகையிலே ஓத வேண்டிய துவா. ஏழாவது மரண தருவாயில் உள்ள அல்லது மரணித்த உறவினர்களிடம் சொல்ல வேண்டிய துவா பார்த்தோம். எல்லா துவாவையும் மனநமற்றிருப்பீர்கள் நினைக்கின்றேன். பரீட்சையிலே வரக்கூடிய ஒரு கேள்வியை நான் சொல்கிறேன். அதாவது ஜனாசா தொழுகையிலே ஓதக்கூடிய துவாவை முழுமையாக நீங்கள் எழுத வேண்டும். Tamil இலோ ஆங்கிலத்திலோ அரபிலோ எழுத வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கேள்வியை உங்களுக்கு சொல்கிறேன். அதனை எல்லோரும் மனநமிட்டுக் கொள்ளுங்கள். மற்ற துவாக்களும் மிக முக்கியம்தான். எல்லா கேள்விகளும் வரும் இன்ஷா அல்லாஹ். இதனை நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்லிக் கொள்கின்றேன். எட்டாவது துவா நாங்கள் இன்று பார்க்கின்ற துவா கண்ணேறிலிருந்து பாதுகாப்பு பெற ஓத வேண்டிய துவா. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே 3371வது செய்தியாக வருகிறது. قال كان النبي صلى الله عليه وسلم يعوذ الحسن والحسين ويقول, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவருக்கும் இந்த துவாவை ஓதி பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன அபாக்குமா கேன யுஅவ்விது பிஹா இஸ்மாயில் வ இஸ்ஹாக். இன்ன அபாக்குமா என்றால் உங்கள் இருவருடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மகன்களான இஸ்மாயில் வ இஸ்ஹாக் இருவருக்கும் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு இந்த துவாவை சொல்கிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வ மின் குல்லி ஐனின் லாம்மத்தின் என்கின்ற இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, அதாவது அல்லாஹுடைய பூரணமான வார்த்தைகளை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். மின் குல்லி ஷைத்தான், ஒவ்வொரு அனைத்து ஷைத்தான்களிடமிருந்தும், வஹாம்மத்தின், வஹாமத்தின் என்பதற்கு அதாவது விஷ ஜந்துக்கள், விஷ பிராணிகள், நச்சு பிராணிகள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அனைத்து ஷைத்தான்களிடமிருந்தும் நச்சு பிராணிகளிடமிருந்தும், ஒமின் குல்லி ஐனின் லாம்மத்தின், ஒவ்வொரு அதாவது பொறாமையோடு பார்க்கக்கூடிய பார்வைகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அந்த துவா வருகிறது. அதாவது தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். அதாவது கண்ணேறிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன், அல்லாஹ்வினுடைய பூரணமான வார்த்தைகளை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்பதுதான் இந்த துவா. மிகவும் முக்கியமான துவா. நாங்கள் இதனை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த துவாவை நாங்கள் எல்லோரும் இப்போது சொல்வோம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள், உங்களுடைய துவாவை பார்த்து சொல்லுங்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. மனனமானவர்கள் சொல்லுங்கள். ஏற்கனவே இதுவும் அசர் மௌலவியுடைய புதன்கிழமை கிளாஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மனனமானவர்கள் இதனை சொல்ல முடியும்.
أعوذ بكلمة الله التامة من كل شيطان وهامة من كل عين لامة.
أعوذ بكلمات الله التامة ومن كل شيطان هامة ومن كل عين لامة.
லாம். வேறு?
أعوذ بكلمات الله التامة من كل شيطان هامة ومن
ومن كل شيء، من كل شيطان وهامة ومن كل عين لامة.
أعوذ بكلمات الله التامة من كل شيطان عامة وهامة ومن كل عين لامة.
وهامة
أعوذ
أعوذ بكلمات الله التامة ومن كل عين، من كل شيطان هامة ومن كل عين لامة.
أعوذ بكلمات الله التامة ومن كل شيطان من كل شيطان هامة وهامة ومن كل عين لامة.
من كل شيطان وهامة லாமா. வேறு யார்?
أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة.
பின்னால
أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة.
أعوذ بكلمات الله
أعوذ بكلمات الله التامة
التامة ومن شيطان هامة
من كل وهامة ومن كل عين லாம்மா. வஹாம்மா என்பது விஷ பிராணிகள், விஷ ஜந்துக்கள். மின்குல்லி ஐனின் லாம்மா என்றால் அதாவது தீய எண்ணத்துடன் பார்க்கின்ற பொறாமை, அந்த பார்வைகளிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டிய துவா. இதனை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஓதி கொள்ள முடியும். மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. இந்த ஜனாசா தொழுகையிலே ஓதக்கூடிய துவாவை மனனமானவர்கள், மனனமிட்டவர்கள் யாரும் சொல்ல முடியும் என்றால், ஏனென்றால் நம் எல்லோரும் அதனை மிக அவசியமாக மனனமிட வேண்டும்.
اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا من خير من داره وأهلا
خيرا
من أهله وزوجا خيرا من زوجه
وأدخله الجنة وأعيذه من عذاب القبر. வேறு யாராவது மனனமானவர்கள் ஜனாசா தொழுகையில் ஓதுகின்றது?
ஜனாசா தொழுகையில் ஓதுற துவா மனநமான ஒரு இன்னொருத்தர் இருந்தால் ரெண்டு பேர் சொல்லுங்களேன்.
நமக்கு இங்கு சந்தர்ப்பம் கிடைக்காவிட்டாலும் நம்முடைய ஊர்களுக்கு சென்றால் அதிகமாக நாங்கள் இதை ஓத வேண்டியிருக்கிறது. அதனால் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போன்று பரீட்சைக்கும் இந்த துவாவை முழுமையாக எழுத சொல்லி வரும். அதனால் அவசியம் எல்லோரும் மனநமிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு 10 தடவைகள் 15 தடவைகள் அதனை நீங்கள் சொன்னால் அது தானாக மனநமாகிவிடும். அதே போன்று ஏனைய துவாக்களும் மிக முக்கியமான துவாக்கள். அதிலே உயிர் பிரிந்தவுடன் இறந்தவரின் கண்களை மூடிவிடுவதும் அவருக்காக பிரார்த்திப்பதும். நாங்கள் ஜனாசாவை பார்ப்பதற்காக செல்கின்ற பொழுது இந்த துவாவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று நோயாளியை சந்திக்கின்ற பொழுது இவ்வாறு அனைத்து துவாக்களும் மிக முக்கியமான துவாக்கள் என்பதால் இதனை சற்று சிரத்தை எடுத்து எல்லோரும் மனநமிடுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய துவாவை மீண்டும் ஒரு முறை சொல்வோம். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. புகாரியிலே 3371வது செய்தியாக இது வருகிறது. எல்லோரும் இதனை மனநமிடுவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடம் அப்துல் அசீஸ் மௌலவி.